எல்லாம் இறைவன் ஒருவனுக்கே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஏற்கனவே நான் அந்த பதிவு போட்டிருப்பேன், ஏற்கனவே பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த பதிவு போட்டிருப்பேன். இந்த இருக்காங்களே இறைவன், இவங்க எங்கே இருந்தாங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பாருங்கள், இந்த ஆலமரத்தில் தான் இருந்தாங்க. அது இந்த ஆலமரத்தில் 2017க்கு முன்னாடியெல்லாம் வெறும் மண் தரையில் தான் இருந்தாங்க. அப்போ வழிபாடு இருந்துச்சு. பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமிக்கெல்லாம் வந்து வெள்ளெந்தெல்லாம் வந்து வழிபட்டு போனாங்க. அப்போ சுற்றி காடாக இருக்குது, ஒத்தடி பாதையில் வந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. பல நூறு வருஷமாக, பல நூறு ஆண்டுகளாக அப்படி தான் வழிபட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க முன்னோர்கள். 2017க்கு அப்புறம் நாங்கள் இன்வால்வ் ஆகி ஊர் மக்கள், பொதுமக்கள் உதவியோட, எல்லாரு மக்களோட உதவியோடையும் நாங்கள் இந்த மாதிரிலாம் சுற்றி கட்டை கட்டி ஒரு கம்பி வேலி அமைச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தோம். வழிபட வர்றப்போ எல்லாருடைய கோரிக்கை என்னென்னா, இறைவன் வந்து நெருக்கி ஆயிரக்கணக்கான வருஷமாக மண் தரையில் இருந்தார். அவர் இறைவனுக்கே ஒரு நேரம் வருது பாருங்கள். அவருக்கான நேரத்தை அவரே முடிவு பண்ணி வச்சுருக்காரு. நான் இவ்வளோ வருஷமும் இப்படி இருப்பேன், ஒரு கட்டத்துக்கு மேலே நான் மாறுவேன், அதன் பிறகு இன்னொரு ஸ்டெப்புக்கு போவேன். அப்போ எல்லாத்துக்குமே பொறுமையாக இருங்க, நமக்கானது நம்ம வந்து சேருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த இறைவன். அப்புறம் ஒரு 2017க்கு அப்புறம் இப்படி இருந்த இறைவன் இப்போ ரீசனாக கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக அவங்க வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தி, அவங்க வந்து பார்த்துட்டு ஊர் மக்கள்கிட்ட பேசிட்டு எல்லார்ட்டையும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து இந்த பாருங்கள் செட்டு போட்டு கொடுத்துட்டு நந்திய பெருமான் வர வச்சு அமைச்சு கொடுத்து இறைவனுக்கு தமிழ் முறைப்படி வழிபாடு செய்து பூஜை செய்து இவ்வளோ நாளாக அந்த இறைவனுக்கு பேர் தெரியாமல் தான் நாங்கள் வழிபட்டுக்கிட்டு வந்தோம். இப்போ அவங்க பேர் வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன பேர் இருக்குமோ அதே பேர் தான். எங்களுடைய நம்பிக்கை அப்படி தான். ஒவ்வொரு சாமிக்கு பேர் வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஃபஸ்ட்டு இருக்கார் பாருங்க, அவர் பேர் வந்து விருத்தகிரீஸ்வரர் விருத்தாம்பிகை. லாஸ்ட்டாக இருக்காங்களே அவங்க பேர் வந்து வண்டுவார் குழலி மாணிக்கவண்ணர். சென்றாக இருக்கவங்க ஆதிபுராணர் நீலதாட்சியாணி அம்மன் பேர் வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க இப்போது. ஆனால் எவ்வளோ வருஷம் பேர் இல்லாமலே நாங்கள் அதுக்கு முன்னாடி வந்தவங்களும் சரி, இப்போ நாங்கள் ரீசனாக ஒரு 8 வருஷமாகவும் பேர் இல்லாமலே நாங்கள் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு பேர் தெரியாது.
ஒரு சில பேரை சொல்லுவோம், அது எங்களுக்கு திருப்தியாக இல்லை. இப்போ நாங்கள் வந்து பேர் வச்சு கொடுத்துட்டு போனதுலேருந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எல்லாருமே இங்கே வந்துட்டு போகிறாங்க. ரொம்ப பழமையான கோயில், சுற்றி கருவக்காடு தான். பல நூறு வருஷமாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்தட ஆலமரத்தில் கோமுகிகளெல்லாம் இருக்குது. ரொம்ப வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஆலயமாக இருந்திருக்கும் போல். அது சிதலம் அடைஞ்சு இப்போ இந்த மாதிரி நிலைமைக்கு வந்து அட இறைவன் விட்டுட்டு போயிருக்காரு பாருங்க. இறைவன் வந்து அந்த கோயிலுன்றதுக்கான அந்த கோமுகி கல் அங்கே இருக்குது. சுற்றி கருங்கல் தான் கிடக்கும். இந்த இதை க்ளீன் பண்ணாலே சுற்றி கருவக்கல் தான், மன்னிக்கும், கருங்கல் தான் இருக்குது. நான் இந்த மாதிரி நேரத்தில் நான் அடுத்த கட்ட லெவலுக்கு போவேன் அப்படின்னு இறைவனே சொல்லிட்டு போயிட்டார். அதனால தான் இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி மண் தரையில் இருந்தவர் அப்புறம் இந்த மாதிரி ஒரு கட்டமைச்சு வழிபட்டோம். இப்போ இந்த நிலைக்கு வந்திருக்கார். இப்போ இது இன்னும் நம்மளுடைய கோரிக்கை வந்து அதிகமாக இருந்தால் அடுத்த கட்ட லெவலுக்கு போவார். ஏன் சொல்கிறேன்னா, இதே மாதிரி எந்தெந்த ஊரில் வெட்ட வெளியில் சிவலிங்கம் இருக்கோ அதெல்லாம் அவங்க கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலம் எடுத்து செட்டு போட்டு கொடுத்து நம்ம நந்தி பெருமான் அமைச்சு கொடுத்து இறைவனுக்கு பேரெல்லாம் வச்சு கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு போன பொக்கிஷம். நீங்கள் வழி அதில் நீங்கள் உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அதை வந்து நம்ம கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துக்கொண்டு சேர்ப்போம். நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தனைக்கு இப்போ 48 நாள் வழிபாடு நடக்குது. சாயங்காலம் சாயங்காலம் கரெக்டாக ஒரு 4:30லேருந்து 5:30 5:45க்குள்ளே சின்ன குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்க அவ்வளோ திருவாசகம்லாம் அப்படி பாடுறாங்க. அது மாதிரி நீங்களும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்து செல்வோம். இந்த பதிவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. அதே மாதிரி இந்த பதிவில் எதுவும் குறைகள் இருந்தால் எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். இறைப்பணியில் வந்து தொண்டு செய்த அனைத்து அடியார்களுக்கும் கோவை அரண்பணி அறக்கட்டளை குழுவிற்கும் இப்பணி நடைபெற உதவிய அனைத்து மக்களுக்கும் இந்த சமயத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருடைய பொற்பாதங்களையும் தொட்டு எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம.